தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வியாதிகளிலிருந்து விடுதலை தருகிற தேவனுடைய வல்லமை இப்பொழுது எங்களை சந்திப்பதாக, எங்களை சந்திப்பதாக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கை மாற, எங்களுடைய சரீரம் ஆண்டவரே உம்முடைய சரீரமாய் மாற, வியாதி இல்லாத, பலவீனம் இல்லாத, பிசாசின் போராட்டங்கள் எங்களை தொடாத ஆண்டவரே நல்ல ஒரு வாழ்க்கையின் தேவன் இன்றைக்கு தாரும் ஆண்டவரே. இந்த நாளுக்குரிய மன்னாவை எங்களுக்கு தாரும். ஹல்லேலூயா. இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தாரும். ஹல்லேலூயா. இந்த நாள் முழுவதையும் நீர் ஆண்டவரே நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் உம்முடைய பிரசன்னத்தினாலே. ஹல்லேலூயா. என் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா கட்டுகளையும் அவிழ்த்து போடுவீராக, எல்லா போராட்டங்களையும் மாற்றி போடுவீராக, எல்லா தடைகளையும் உடைத்து போடுவீராக, ஜெப ஆவியினால் நிரப்புவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்ல சத்தத்தை உயர்த்தி வாய்களை திறந்து ஆமென் அபிஷேகத்தில் நிரம்பி ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணு. ஹல்லேலூயா. விடுதலையின் தேவனே, வல்லமையின் தேவனே, அப்பா கட்டவிழ்க்கிற தேவனே, போராட்டங்களை மாற்றுகிற தேவனே. ரகதலம ஷிகரதுராம ரேமா ஷேராதீகலதூரிமா கதரமா. ஹல்லேலூயா. விடுதலையின் வல்லமை வெளிப்படுவதாக, கட்டுகள் அறுக்கப்படுவதாக. ராத்தேரே ஷெலரி யாத்தர மௌரமா தேரே ரிக்கனா தூரமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையின் ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தாருமையா ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஜெபத்திற்கு பதில் உண்டு. இந்த நாளின் காலை வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு தேவன் பதில் தரப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எவைகளுக்காக இன்றைக்கு நாங்கள் ஜெபிக்கிறோமோ அந்த ஜெபங்கள் எல்லாவற்றுக்கும் என் தேவன் தாமே பதிலை அளிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இயேசுவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். Thank you Jesus. Hallelujah.
எண்ணற்ற தடைகள் வந்தாலுமே உம்முகத்தை பார்த்து முன்னேறுவேன். எதிராக உலகமே நின்றாலுமே நீர் என்னோடு இருக்க பயமில்லையே. எண்ணற்ற தடைகள் வந்தாலுமே உம்முகத்தை பார்த்து முன்னேறுவேன். எதிராக உலகமே நின்றாலுமே நீர் என்னோடு இருக்க பயமில்லையே. நீ சொன்னதெல்லாம் நிறைவேறும் காலம் வரும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நீ சொன்னதெல்லாம் நிறைவேறும் காலம் வரும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. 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 நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
அப்பா, உம்மையே நம்புவேன் என்று சொல்லுவோமா? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள், நான் உம்மையே நம்புவேன், இயேசுவை நம்புவேன். ஹல்லேலூயா. ஓ ஜீசஸ். நான் நம்பும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும், நாம் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திவாரம் அசைந்தாலும், நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? நம்புவேன், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நன்றி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையினால் எங்களை நம்ப பண்ணின தேவன் ஆண்டவரே, சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன், அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவரே வாழ்க்கையிலே இலவசமாய் ஆண்டவரே லெகுவாய் செய்கிற தேவன் நீர் எங்கள் தேவனாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளின் காலை வேளையில வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்குரிய வார்த்தைகளை பெற்றுத்தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 4ஆம் 5ஆம் வசனங்களை நாம் யாவரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். சேர்ந்து வாசிப்போம். ஏசாயா 53 4ஆம் 5ஆம் வசனங்கள். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை நாம் சாதாரண வார்த்தைகளாய் எண்ணிவிட முடியாது. இந்த வார்த்தைகள் அநேகருக்கு விடுதலை தந்த வார்த்தைகள். அநேகருடைய சரீரத்திலே காணப்படுகிறதான வியாதிகளை சுகமாக்கின வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவினுடையதான உண்மையான பாவ குற்ற நிவாரண பலியை விளக்கி ஒரு மனிதனுக்கு அதன் மூலமாய் வருகிறதான விடுதலையை ஊர்ஜிதம் செய்கிற, அதை நிச்சயிக்கிற, உறுதிப்படுத்துகிற வார்த்தைகளாய் இருக்கிறது. ஒரு வியாதியஸ்தரை நீங்கள் பார்த்தால், அல்லது உங்களுக்கே வியாதி இருந்தால், பலவீனம் இருந்தால், இந்த வார்த்தைகளை நீங்கள் விசுவாசத்தோடு அறிக்கை செய்தீர்களானால் இந்த வார்த்தைக்கு உள்ளிருந்து வருகிற தேவனுடைய வல்லமையானது பெரிய விடுதலைகளை இன்றைக்கு தரப்போகிறது. ஸ்தோத்திரம். ஒருவேளை யாருக்காகிலும் சரீர சுகவீனம் இருந்தால் நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யலாம். ஜெபிக்கிறது ஒருவேளை உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் இந்த வசனத்தை அவர்கள் காதுகளிலே போய் நீங்கள் பேசினால் போதும், அதில் ஒரு அற்புதம் நடக்கும். ஆனால் விசுவாசத்தோடு பேச வேண்டும். நம்முடைய நான் என்று அழைக்கப்படுகிற நான் மறுபடியும் சொல்லுகிறேன், நான், இது சரீரம் அல்ல, இது ஆத்மாவும் அல்ல, இது ஒரு ஆவி. A human being is a spirit who dwells in a body and who has a soul. அவருக்கு ஒரு மனிதன் என்றால் ஒரு ஆவி. அந்த ஆவி ஒரு சரீரத்துக்குள் வாழ்கிறது. அவனுக்கு ஒரு ஆத்துமா இருக்கிறது. இதுதான் மனிதனை மூன்றாய் பிரிக்கிறது என்பதனுடையதான சூட்சமம். அப்போ மனிதன் ஒரு ஆவி. ஏனென்றால் மரிக்கும் பொழுது ஆவி பிரிந்து போகிறது, மூச்சோடு போகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது தன்னை படைத்த தேவனிடத்திலே போகிறது. ஒன்றிலோ தேவனிடத்தில் போகிறது, அல்லது தெரிந்தெடுத்த வாழ்க்கை தவறாயிருப்பின் அது பிசாசினிடத்திலே போகிறது, அவனுடைய வசம் போகிறது. அப்போ இது ஒரு ஆவிக்குரிய சரீரமாக இருக்கிறது அல்லது மனிதனாக இருக்கிறான். இந்த ஆவிக்குரிய மனிதனுக்கு வசனத்தை பேசும் பொழுது இந்த ஆவியோடு இந்த வசனம் தொடர்பு படுகிறது. ஏனென்றால் இது ஒரு ஆவிக்குரிய வார்த்தை. It's the truth. இதுதான் சத்தியம். சத்தியத்தை பேசும் பொழுது நமக்கு ஒரு விசுவாசம் ஏற்படுகிறது. தெய்வம் இருக்கிறது என்று சொல்லுகிறவர்கள் தேடி கண்டுபிடித்ததாக எண்ணுகிறார்கள். தெய்வம் இல்லை என்று சொல்லுகிறவர்களும் தெய்வத்தை தேடினதனாலேயே அவர்கள் இல்லை என்று எண்ணுகிறார்கள். அப்படியானால் பியாண்ட் அவர் ஹியூமன் அண்டர்ஸ்டாண்டிங், மனிதனுடைய புரிந்து கொள்ளுதலுக்கும் மேலாக ஏதோ ஒரு தேடுதலில் தான் மனிதன் இருக்கிறான். அந்த தேடுதல் தான் ஆவிக்குரிய தேடுதலாய் இருக்கிறது மனிதனுக்கு. ஆவிக்குரிய மனிதனாய் இருக்கிறவனுக்கு ஆவிக்குரிய வார்த்தைகளை நாம் கூறினோமானால் அங்கே ஒரு அற்புதம் நடக்கிறது. Where the spirit meets the spiritual realm of the world. இந்த உலகத்தினுடையதான ஆவிக்குரிய மண்டலத்தோடு ஒரு மனிதனுடைய ஆவி இணையும் பொழுது, அது எப்பொழுது இணைய முடியும்? அதுதான் வசனத்தின் மூலமாய் இணைக்கப்படுகிறது. அவருடைய வார்த்தை இணைக்கிறது, தேவனோடு இணைக்கிறது, தொடர்பை ஏற்படுத்துகிறது தான் வசனம். இந்த வார்த்தை தான் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலே பாலமாய் நின்று தொடர்பை ஏற்படுத்துகிறது. ஆகவேதான் தேவன் சொல்லுகிறார், என் வசனத்தை கேளாதவனுடைய ஜெபம் அருவருப்பானது. ஜெபம் இணைப்பை ஏற்படுத்தாதாம், வசனத்தின் மூலமாய் ஜெபித்தால் தான் இணைப்பு ஏற்படுமாம். அல்லேலூயா. அப்ப இந்த வசனத்தை அனுப்புகிற தேவன் சொல்லுகிறார், வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குவேன். எப்படி அனுப்புவார்? நம்முடைய வாயின் மூலமாய் அனுப்புவார். ஹல்லேலூயா. Who is the sender? ஆண்டவர் அனுப்புகிறார். யார் மூலமாய்? என் மூலமாய் அனுப்புகிறார். யாருக்கு அனுப்புகிறார்? யாருக்கும் அனுப்ப முடியும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போ வசனத்தை 4:12, எபிரேயர் 4:12 பார்க்க முடியும். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளை யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. அப்போ இதனுடைய வல்லமையை பாருங்க. வியாதிகளுக்கும் மனிதனுக்கும் இடையில இருக்கிறதான இடத்திற்குள்ள கூட அந்த வசனம் போகும்.
அவ பிரிக்கிறத பாருங்க. வியாதியையும் மனுஷனையும் ஸ்தோத்திரம் பிரிக்கிறது, இடையிலே போய் பிரிக்கிறது. வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்க அனுப்புகிறார். அனுப்பப்படுகிற வசனமானது வல்லமையாய் உள்ளே போகிறது. அதை விசுவாசிக்கிறவன் அதன் மூலமாய் விடுதலை பெறுகிறான். விசுவாசியாதவனும் அவன் ஒருவேளை மனநிலை சரியில்லாதவனாயிருந்தால், அல்லது அவன் மரணப்படுக்கையிலிருந்து அவனுக்கு சிந்தனைகள் ஓடாமல் இருந்தால், அந்த நேரத்தில் இன்னொருவர் அவனுக்காக விசுவாசிக்கும் பொழுதும் அந்த விசுவாசத்தின்படி இவனுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் வேதத்தில் செய்திருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மரணம் அடைந்தவனை உயிர்ப்பிக்கிற இடத்திலே இந்த வசனம் நிற்கிறது. அநேக நேரங்களில் வசனங்களை சொல்லி ஜெபித்து திரும்ப வந்து பார்க்கும் பொழுது அவர்கள் உயிர் பெற்று எழுவதை அநேக நேரம் பார்த்திருக்கிறேன். மருத்துவர்கள் அவ்வளவுதான் என்று சொல்லிவிடுவார்கள். இதே தூத்துக்குடி ஜிஹெச்ல ஸ்தோத்திரம், அவ்வளவுதான் முடிந்ததென்று ஒரு சகோதரனை சொல்லிவிட்டார்கள். Polpettai சார்ந்த சகோதரன் தான். போய் ஜெபித்த பொழுது ஆண்டவர் சொன்னார், ஸ்தோத்திரம், ஒரு விக்கல் போல ஒன்று வரும், வந்து சரியாயிரும். சரியான பிறகு ஸ்தோத்திரம், சரியான உடனே நான் கையை எடுக்கிறேன், வந்துட்டு உடனே கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க, வந்துட்டுனா முடிஞ்சதுன்னாங்க. ஆனால் ஆண்டவர் அதிலிருந்து அவருடைய ஜீவனை மீட்டு கொடுத்தார். இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். ஆனால் ஆலயத்துக்கு வருவதில்லை. <laughs> அது ஒரு வருத்தம் தான் எனக்கு. அற்புதத்தை பெற்றுட்டு ஆலயத்துக்கு வராம துணிகரமா இருக்கிறார்களே ஆண்டவரே என்று அவர்களுக்காக மறக்கவே முடியாது. அவர் பேரையும் இன்றைக்கு நினைவில் கொண்டு அவ்வப்போது ஜெபிக்கிறது உண்டு. ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் வசனத்தை உரைக்கும் பொழுது யார் ஒருவர் மரணப்படுக்கையில் இருந்தாலும், it may be a deadly disease, அது ஒருவேளை கேன்சரா இருக்கலாம், அல்லது எய்ட்ஸா இருக்கலாம், டிபியா இருக்கலாம். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது, இந்த வார்த்தையை நீங்கள் நம்பி வல்லமையோடு சொல்ல வேண்டும். அல்லேலூயா. அந்த அபிஷேகத்தோடு சொல்ல வேண்டும். தேவ பிரசன்னத்தில் நிரம்பி சொல்ல வேண்டும். ஸ்தோத்திரம். ஏதோ ஒன்று சொல்றோம், இப்போ வாசிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். எப்படி இல்லை. ஸ்தோத்திரம். சொல்லும் பொழுதே உயிர் இருக்க வேண்டும். அதை நான் சுவைத்து கூற வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க. நான் சுவைக்காத பட்சத்தில் இன்னொருவருக்கு அதன் மூலமாய் விடுதலை கிடைக்கும் என்று நான் எப்படி நம்புவது?
இப்போ ஃபோனில் ஜெபம் பண்ண சொல்கிறாங்க. ஜெபிக்கும் பொழுது நேற்று ராத்திரியும் ஒரு சகோதரி கேன்சரினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். 2 நாட்களாக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். ஜெபிக்கும் முன்பதாக சில சாட்சிகளை நேற்று கூறினேன். ஏனென்றால் அவர்களுக்கு விசுவாசம் ஏற்படும்படியாக ஏற்கனவே நடந்த கேன்சரிலிருந்து ஜெபித்து சுகம் பெற்றவருடைய சாட்சிகள் மாத்திரமல்ல, ஃபோன் மூலமாக ஜெபித்து சுகம் பெற்றவருடைய சாட்சிகளை கூறுகிறேன். கூறினதற்கு பிறகு வசனங்களை சொல்லி அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்போ அப்படி ஜெபிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? அந்த விசுவாசம் தூண்டப்படும், இந்த வசனம் உள்ளே போகும், கிரியை செய்யும், அற்புதம் நடக்கும். இன்னைக்கு காலையில் 9 மணிக்கு கால் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்லியிருக்கேன். ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்வார். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ இந்த வசனம் உள்ளே போகும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்துகிறதா இருக்கிறது. ஸ்தோத்திரம். நாம் மறக்கவே கூடாது, வசனம் தான் உயிர் கொடுக்குமே ஒழிய, ஸ்தோத்திரம், நம்முடைய தைரியம் அல்ல. நம்முடைய தைரியத்தில் ஒன்றுமில்லை. ஸ்தோத்திரம். சில வேளை சில மரண படுக்கையிலே படுத்திருக்கிறவர்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும், மனதிடம் இருக்கும். அது அவர்களை சற்று நேரம் உயிரோடு வைத்திருக்கும். ஆனால் அதை சற்று நேரம் தான் உயிரோடு வைத்திருக்கும். ஆனால் இந்த வசனமோ உள்ளே செல்லும் பொழுது அது தான் அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தர் நிச்சயமாக அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கச் செய்கிற தேவன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். நிச்சயமாக பாருங்கள், இன்னும் சில வசனங்களிலே நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான காரியம், ஸ்தோத்திரம், மத்தேயு சுவிசேஷத்திலே 8ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனத்திலே நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு இடம். ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசுவினிடத்திலே கப்பர்நகூமில் பிரவேசித்த பொழுது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் வந்து சொல்லுகிறான், ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான். ஸ்தோத்திரம். இந்த நூற்றுக்கு அதிபதியினுடையதான அந்த வார்த்தையை பாருங்கள். யாருடைய வீட்டிலாம்? யாருடைய வீட்டிலாம்? ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே. ஸ்தோத்திரம். என் வேலைக்காரன் வீட்டிலே என்று சொல்லும் பொழுதே ஆட்டோமேட்டிக்கா இட்ஸ் உள்ள அண்டர்ஸ்டுட், என்னுடைய வீட்டில் இருக்கிறான், நீர் வர வேண்டும். ஸ்தோத்திரம். அவன் வீட்டுக்கு என்றால் ஸ்தோத்திரம், வீட்டிலே, ஸ்தோத்திரம், நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன், நான் வருகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். இவன் கேட்கிறான், ஆண்டவரே இப்படி இருக்கிற ஆண்டவரே. சொன்ன உடனே அடுத்த செகண்ட் சொல்ல, நான் வர்றேன்ப்பா. உடனே அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான், நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க. அப்ப யார் வீட்டுக்குள்ள இருக்கிறாரு?
நூற்றுக்கு அதிபதி வீட்டில் தான் இந்த திமிர்வாதக்காரன் அல்லது வேலைக்காரன் திமிர்வாதமாய் இருக்கிறவன் அங்கே உள்ளே இருக்கிறான். தன்னுடைய வீட்டில் வைத்து பராமரிக்கிறான் தன் வேலைக்காரனை. நல்ல ஒரு குணம். ஆண்டவர் அதை பார்த்தோன்னு, நான் வர்றேன்ப்பா. அவர் சொல்றார், இல்லப்பா, நீர் வர்றதுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. இவர் உண்மையிலே பெரிய ஆள். 100 பேருக்கு அதிபதி இவர். 100 பேருக்கு அதிபதி. ஸ்தோத்திரம். ஆனால் இவர் சொல்லுகிறார், இல்லை, நான் ஸ்தோத்திரம், நீர் வர வேண்டாம், என்னுடைய வீட்டுக்குள்ள நீ வருகிறதற்கு பாத்திரன் அல்ல என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஒரு வார்த்தை நீர் சொல்லும். அப்போ நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை இயேசு சொல்லுகிற அளவின் அபிஷேகத்தை சுமந்து வெளியே வர வேண்டும். அதை புரிந்துக்கணும். ஏதோ வார்த்தையா அல்ல, சொல்லும் பொழுதே விசுவாசத்தோடு. ஆகவேதான் பிரசங்க நேரத்திலோ ஜெப நேரத்திலோ வசனங்களை உயிர்ப்போடு சொல்லும் பொழுது அற்புதங்கள் நடக்கிறது. இறுதியில ஜெபிக்கும் பொழுது அவர்களுக்கு உண்மையாகவே விசுவாசித்து வசனத்தை வைத்து ஜெபிக்கும் பொழுது அற்புதம் நடக்கிறது. வசனம் வாசிக்கிறது அல்ல, வசனம் சொல்லப்படும் பொழுது அந்த சொல்லப்படுகிற வசனமானது அந்த பிரச்சனைக்கும் அவர்களுக்கும் இடையிலே டிராவல் பண்ணி போகுது, பிரயாணப்பட்டு போகுது. போய் அங்கே அந்த காரியத்தை இவர்களிடத்திலிருந்து வெளியேற்றுகிறது. அந்த வசனத்துக்கு பயங்கரமான வல்லமை உண்டு. ஸ்தோத்திரம். வசனங்களை வாசிக்கும் பொழுது பிசாசுகள் நடுங்குகிறது. ஸ்தோத்திரம். காரணம் இதுதான், இப்படிப்பட்ட வார்த்தையை மாத்திரம் சொல்லும் என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். லேலூயா. வேலைக்காரன் சொஸ்தமாவான். அப்ப வார்த்தையை காதுகளிலே சொல்லுங்கள். வியாதிப்பட்டவருடைய காதுகளிலே இன்றைக்கு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து சொல்லுங்க, வசனங்களை சொல்லுங்கள். என்னென்ன வசனம் உங்களுக்கு தெரியுமோ ஸ்தோத்திரம், அந்த வசனங்களை சொல்லுங்கள். ஸ்தோத்திரம். ஒருவேளை மரண படுக்கையில் அவர்கள் இருப்பார்கள் என்றால் இந்த வசனத்தை சொல்லலாம். 118ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்தை சொல்லலாம். நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை திரும்ப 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 சொல்லும் பொழுது ஒரு சாட்சியை கேட்டேன், இந்த வசனம் எப்படி கிரியை செய்தது என்று சொல்லி. மருத்துவர்கள் அந்த தாயார் மரித்து போவார்கள் என்று சொல்லிவிட்டார்களாம். இந்த ஊழியக்காரர் போய் சொல்லியிருக்கிறார், இந்த வசனத்தை ஒரு மணி நேரம் நீங்க அவங்க காதுல திரும்ப திரும்ப சொல்லுங்க. ஆனால் உறவினர்கள் ஆக வேண்டியதை பார்ப்போம் என்று சொல்லி பந்தலுக்கு சொல்லி ஆகிவிட்டது, சேருக்கு சொல்லி ஆகிவிட்டது, முடிந்தது, அவ்வளவுதான். சுயநினைவு இல்லை, எல்லாம் டவுன் ஆயிட்டே இருக்கு.
அந்த வேளையிலே காதுகளிலே 118ஆம் சங்கீதத்தின் 17ஆம் வசனத்தை சொல்லிக்கொண்டே இருந்திருக்கிறார். அவருடைய கணவர் பெர்மிஷன் கேட்டு ஐசியூக்குள்ள போய் பக்கத்தில் உட்கார்ந்து சொல்லிட்டே இருந்திருக்கிறார். சிறிது நேரத்தில் கண் விழித்திருக்கிறார்கள். சிறிது நேரத்தில் ஸ்தோத்திரம் கை கால்கள் அசைய ஆரம்பித்திருக்கிறது. ஆச்சரியமாக ஆலயத்துக்கு வந்து சாட்சி கூறியிருக்கிறார்கள். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்போ வசனம் உயிர்ப்பிக்கிறது, வசனம் ஜீவன் உள்ளது. வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறதற்கு காரணம் வாசித்து முடிப்பதற்காய் அல்ல, அதை கிரகித்து வாசிக்கும்படியாக, அதை உண்மையான அந்த வல்லமையோடு வாசிக்கும்படியாய், அதனுடைய சுவை மாறாமல் வாசிக்கும்படியாய். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சில பேர் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு முடிச்சோடனே என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் தெரியாது. ஏன்னா அவங்க அதில் லயித்திருக்க மாட்டார்கள். மொபைல் இருக்கும், இல்லை டிவி இருக்கும், இல்லைன்னா எதையோ யோசித்து கொண்டிருப்பார்கள், எதையோ பேசி கொண்டிருந்திருப்பார்கள். என்ன குழம்புன்னே தெரியாம சாப்பிட்டு முடிச்சவங்க உண்டு. சில வேளைகளில் எப்படி இருந்ததுன்னு கேட்டா நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு குழப்பமா சொல்லுவாங்க. ஏன்னா அதை அவர்கள் கவனித்திருக்கவே மாட்டார்கள். ஆனால் சிலரோ வாயில வச்ச உடனே என்ன டேஸ்டா இருக்கு, எப்பா இது இவ்வளவு டேஸ்டா இருக்கு, எல்லாமே அவ்வளவு நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் வை, இன்னும் கொஞ்சம் தா. இதுதான் வசனத்தை நாம் பருக வேண்டிய, வாசிக்க வேண்டிய விதம். கர்த்தர் நல்லவர் என்பதை சொல்லுங்கள் அல்ல, ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப ருசித்து அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அந்த சுவையானது அநேகரை ஆசீர்வதிக்கிறது. நீங்கள் அதை சொல்லும் பொழுது வல்லமையோடு சொல்லுங்கள், அபிஷேகத்தில் நிரம்பி சொல்லுங்கள். தடைகள் நீங்க பெற்றவர்களாக இன்றைக்கு வாழ கர்த்தர் உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்கள் மத்தியிலே கிரியை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எல்லா தடைகளையும் மாற்றுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திர. வசனத்தை அனுப்பி குணமாக்குகிற தேவன். You are the Lord who sends your word and heals, amen, every sickness of any human being. எந்த மனிதனுடைய வியாதியையும் சுகமாக்குகிற வல்லமை நிறைந்த தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு வசனத்தை கூற உதவி செய்யும். சுகமளிக்கிற வசனங்களை தெரிந்தெடுத்து சுகம் இல்லாதவர்களுடைய படுக்கையில் பக்கத்தில் உட்கார்ந்து வசனத்தை சொல்லி அவர்கள் உயிர்ப்பிக்கப்படுகிறதை நாங்கள் காண ஆண்டவர் நீர் உதவி செய்யும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே.
ஹalleluya. இந்த காலை வேளையிலிருந்து இரவு நேரத்திற்குள்ளாக ஆண்டவரே வியாதி பலவீனத்தோடு இருக்கிறவர்கள் மாத்திரமல்ல, ஆண்டவரே மரண கட்டுகளில் இருக்கிறவர்கள் வசனத்தின் வல்லமையினால் எழுப்பப்பட உதவி செய்யும். ஏதேனும் ஆண்டவரே நடக்காத காரியங்கள் இருந்தால் வசனத்தை சொல்லி அதை ஆண்டவரே ஸ்தோத்திரம் விசுவாசித்து சொல்லுவதனால் அது நிறைவேறட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நீரே பொறுப்படுத்து நடத்தும்படியாய் செபிக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless. Muthuraj பிரதருக்கு ஆக்சுவலாக பிளட்டும் ஆண்டவருடைய கிருபைனா நல்லா இருக்குன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் அந்த பிளேட்ல